அபி, சந்தனா மற்றும் ஹரிஷ் ஆகியோர் ஒரு இரவு விடுதிக்கு செல்கின்றனர். அங்கு தனியாக அமர்ந்திருந்த சந்தனா மற்றும் அபியிடம் துரை என்ற மோசமான குணம் கொண்ட ஒருவன் அத்துமீறி பேசுகிறான். அவனது அநாகரீகமான பேச்சும் இரட்டையர்த்த வசனங்களும் பெண்களை சங்கடப்படுத்துகின்றன. சந்தனா பொறுமையாக பேசினாலும் துரை அவளது பொறுமையை சோதிக்கிறான். அப்போது ஹரிஷ் தலையிட்டு துரையை எச்சரித்து அனுப்பி வைக்கிறான். துரையின் கையை இறுக்கி பிடித்த ஹரிஷ் அவனிடம், நான் அவளோட புருஷன் என்று சொல்லி அவனை மிரட்டுகிறான். ஹரிஷ் சென்றதும் துரை தனது மாமாவான ஜீவன் பிரபாகரன் என்ற பெரிய ரவுடியின் பெயரை சொல்லி ஹரிஷை பழிவாங்க திட்டமிடுகிறான். கிளப் மேனேஜரை மிரட்டி தனது ஆட்களுடன் ஹரிஷை எதிர்கொள்ள வருகிறான். அவனுடைய ஆட்கள் ஹரிஷை கேலி செய்கின்றனர். ஆனால் ஹரிஷ் அதை பொருட்படுத்தவில்லை. துரை ஹரிஷை மன்னிப்பு கேட்கும்படி கட்டாயப்படுத்துகிறான். ஹரிஷ் மறுக்கவே துரை அவனது விரல்களை வெட்டி நாய் சாப்பிடும்படி போட்டு விடுவதாக சொல்கிறான். துரை தனது மாமா ஜீவன் பிரபாகரனின் பெயரை சொன்னதும் ஹரிஷ் சிரிக்கிறான். ஜீவன் பிரபாகரன் ஒரு பெரிய ரவுடி என்றும் அவனது குடும்பம் மிகவும் பணக்கார குடும்பம் மற்றும் சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பதாக துரை பெருமையுடன் கூறுகிறான். ஆனால் ஹரிஷ் தான் ஜீவன் பிரபாகரனின் நண்பன் என்பதை சொல்லி துரைக்கு அதிர்ச்சி அளிக்கிறான். ஹரிஷ் துரையின் மார்பில் எட்டி உதைத்து அவனை எச்சரிக்கிறான். துரையின் ஆட்கள் ஹரிஷை தாக்க முயற்சிக்கின்றனர். அப்போது ஹரிஷ் துரையின் ஆட்களுடன் சண்டையிட்டு அவர்களை அடித்து நொறுக்குகிறான். ஹரிஷும் ஜீவனும் நண்பர்கள் என்பதால் இந்த சண்டையினால் பெரிய விளைவுகள் ஏதும் ஏற்படாது என்ற நம்பிக்கையுடன் சந்தனா இருக்கிறாள். நைட் கிளப்பில் துரை நாட்கள் ஹரிஷை சுற்றி வளைத்து தாக்கும் முயற்சியில் இறங்குகிறார்கள். ஆயுதங்களோடு கூடிய 10 பேருக்கும் மேற்பட்ட ரவுடிகள் ஒரே நேரத்தில் ஹரிஷை தாக்க வரும்போது சந்தனா மற்றும் அபி பயத்தில் உறைந்து போகிறார்கள். ஆனால் சில நிமிடங்களிலேயே ஹரிஷ் அந்த அடியாட்கள் அனைவரையும் அடித்து தரையில் விழ வைக்கிறான். ஹரிஷின் பலத்தை கண்டு துரை நடுங்கி போகிறான். ஹரிஷ் துரையை பார்த்து, நீ ஜீவாவின் சொந்தக்காரன் என்பதால் தான் உன்னை அடிக்காமல் விட்டேன் என்று சொல்லி அங்கிருந்தே ஜீவாவுக்கு தொலைபேசியில் அழைக்கிறான். ஏற்கனவே விஷயத்தை அறிந்திருந்த ஜீவா விரைவாக வருவதாக ஹரிஷிடம் கூறுகிறார். அங்கே நடந்ததை சந்தனாவும் அபியும் நம்ப முடியாமல் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். ஹரிஷ் அவர்களுக்கு ஆறுதல் கூறி காவல்துறை எதுவும் செய்யாது என்று கூறுகிறான். துரை ஜீவா வந்து விட்டால் ஹரிஷை பழிவாங்கலாம் என்ற நம்பிக்கையில் கிளப்பின் வாசலில் ஜீவாவை எதிர்பார்த்து நிற்கிறான். ஜீவா கிளப்புக்குள் நுழையும் போது துரை அவனை பார்த்ததும் ஓடிச் சென்று ஹரிஷ் தன்னை தாக்கினான் என்றும் ஜீவாவின் பெயரை பொய்யாகச் சொன்னான் என்றும் கோபத்துடன் புகார் கூறுகிறான். ஆனால் ஜீவா துரையை கண்டு கொள்ளாமல் ஹரிஷிடம் வந்து அவனை ஆறத் தழுவி நீ நன்றாக இருக்கிறாயா என்று அக்கறையுடன் கேட்கிறான்.
ஜீவா தனது உயிர் தோழனிடம் பிரச்சனை செய்ததை கேட்டு கோபம் அடைகிறான். ஜீவா தனது நண்பனான ஹரிஷிடம் அவனது சொந்தக்காரன் துரை ஏன் பிரச்சனை செய்தான் என்று கேட்கிறான். ஹரிஷ் சந்தனாவின் கசின் சகோதரிக்காக கிளப்புக்கு வந்ததாகவும் துரை அத்துமீறி நடந்து கொண்டதால் அவனை அடித்துவிட்டேன் என்றும் கூறுகிறான். பின்னர் ஜீவா துரையை கடுமையாக எச்சரித்து ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்க சொல்கிறான். துரை பயந்து நடுங்கி ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்கிறான். அதன் பிறகு ஹரிஷ் சந்தனாவையும் அபியையும் காரில் செல்லச் சொல்லிவிட்டு ஜீவாவுடன் பேசிக் கொண்டிருக்கிறான். அப்போது ஒரு குருவாள் பறந்து வருவதைக் கண்ட ஹரிஷ் ஜீவாவை தள்ளிவிட்டு தன் மீது மோதிய குருவாளை பிடிக்கும் முயற்சியில் சுவற்றில் மோதி விழுகிறான். அப்போது யாமினி என்ற பெண் அவர்களை நோக்கி வருகிறாள். அவளை பார்த்ததும் ஜீவா, நீ இன்னும் எங்களை பின்தொடர்வதை நிறுத்தவில்லையா என்று கேட்கிறான். யாமினி ராஜேஸ்வரன் இறந்ததற்கு பழிவாங்க ஹரிஷையும் ஜீவாவையும் கொலை செய்ய போகிறேன் என்று சொல்கிறாள். ஹரிஷ் தன் தாத்தாவின் நினைவுகளால் ஒரு கணம் மனம் வருந்த ஜீவா அவனை கவனமாக இருக்கச் சொல்லி எச்சரிக்கிறான். இறுதியாக ஹரிஷும் ஜீவாவும் கைகளை பிடித்து கொண்டு யாமினியை எதிர்கொள்ள தயாராகின்றனர். யாமினி பழிவாங்கும் நோக்கில் ஹரிஷையும் ஜீவாவையும் தாக்க வருகிறாள். யாமினி தனது குருவாளால் ஹரிஷை குறிவைத்து வீசுகிறாள். அதை ஹரிஷ் விலகி தப்பிக்கிறான். அடுத்து ஜீவா யாமினியை தாக்க அவள் ஜீவாவை பலமாக தாக்குகிறாள். அதில் ஜீவாவுக்கு அடிபட்டு அவனால் எழுந்திருக்க முடியவில்லை. ஹரிஷ் தனது நண்பனை பாதுகாக்க யாமினியுடன் நேரடியாக சண்டையிட வருகிறான். ஆனால் யாமினி அவனுடைய உண்மையான பலத்தை உணர்ந்தவுடன் அவனுடன் நேரடியாக சண்டையிட முடியாது என்று முடிவு செய்து தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி குருவாளை அவன் மீது வீசுகிறாள். அந்த குருவாள் ஹரிஷின் உடம்பில் இருந்த கவசத்தின் மீது பட்டு மீண்டும் யாமினியிடம் திரும்புகிறது. ஹரிஷின் கவசம் உடைந்தது போல தெரிந்தாலும் அது யாமினியின் வாளை வலுவிழக்கச் செய்தது. யாமினி ஹரிஷின் கவசத்தை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்ற பேராசையுடன் அவனை மீண்டும் தாக்க விடுகிறாள். ஹரிஷ் முதல் மோதலில் காயமடைந்திருந்தாலும் யாமினியை எதிர்கொள்ள தயாராகிறான். அப்போது தன் நண்பனை பாதுகாக்க ஜீவா யாமினியின் முன்னால் வந்து நிற்கிறான். கோபமடைந்த யாமினி ஜீவாவின் நெஞ்சில் பலமாக உதைக்க ஜீவா மயங்கி விழுகிறான். யாமினியின் இந்த செயல் ஹரிஷை மிகுந்த கோபத்துக்குள்ளாக்குகிறது. யாமினி ஹரிஷின் கவசத்தை பறிக்கும் ஆசையில் அவனை தாக்க முற்படும் போது திடீரென ஒரு குருவாள் எங்கிருந்தோ வந்து யாமினியின் வாளை தட்டி விடுகிறது. யாமினி அதிர்ச்சியில் திரும்பி பார்க்க அங்கே யாரும் இல்லை. அவள் சுதாரிப்பதற்குள் அவளது முதுகில் ஒரு தாக்குதல் நடக்கிறது. அவளை தாக்கிய மர்ம உருவம் கோழை போல ஒளிந்து கொண்ட சண்டை போடாதே என்று அவள் சவால் விட இருட்டிலிருந்து ருத்ரவேந்தர் வெளியே வருகிறார். ருத்ரவேந்தரை கண்ட யாமினி ஏளனமாக சிரிக்கிறாள். ருத்ரவேந்தர் ஹரிஷ் தனது சீடன் என்று சொல்லி யாமினிக்கு ஒரு பாடம் கற்பிக்கப் போவதாக கூறுகிறார். இருவருக்கும் சண்டை மூழ்கிறது.
ருத்ரவேந்தரின் இரண்டாவது அடியிலேயே யாமினியின் குருவாள் வளைந்து போகிறது. யாமினி தன் பாதுகாப்பு கவசத்தை நினைத்து கொண்டாலும் ருத்ரவேந்தர் அதை நொறுக்கி அவளை வீழ்த்துகிறார். யாமினி பயந்து அங்கிருந்து ஓடிவிடுகிறாள். ருத்ரவேந்தர் ஹரிஷுக்கு ஒரு சிறப்பு மூலிகை மாத்திரையை கொடுக்கிறார். அது அவனது காயங்களை ஆற்றுகிறது. மயங்கி விழுந்த ஜீவாவுக்கும் ஒரு மூலிகை மருந்தை கொடுக்கிறார். ஹரிஷ் ருத்ரவேந்தரிடம் தாங்கள் ஏன் பயிற்சி செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். ருத்ரவேந்தர் எதிர்காலத்தில் ஹரிஷ் இன்னும் பயங்கரமான சக்திகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று கூறுகிறார். அடுத்த நாள் ஹரிஷும் சொந்தனாவும் கல்லூரிக்கு செல்கின்றனர். அங்கே மார்ஷல் ஆர்ட்ஸ் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். லாவண்யா கேசவனை கொல்வதற்கான ஒரு போட்டி நடத்தப்படுகிறது என்று விளக்கி கொடுக்கிறான். அது அவர்களின் கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற கல்லூரியை சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்கிறார்கள் என்று கூறுகிறாள். போட்டியின் விதிகள் எளிதாக இருந்தன. ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, எதிராளியை கொல்லக்கூடாது, கடுமையான காயங்களை ஏற்படுத்தக்கூடாது. இறுதியில் வெற்றி பெறும் ஒருவரால் மட்டுமே கேசவனை கொல்ல முடியும். ஹரீஷும் போட்டியில் கலந்து கொள்வதாக அவனது நண்பர்கள் மூலம் தெரிகிறது. அவன் இந்த போட்டியில் பங்கேற்க விருப்பமில்லாமல் இருந்தாலும் லாவண்யாவின் கட்டாளத்தின் பேரில் சம்மதிக்கிறான். அவனது நண்பர்களான ஜீவா, பூஜா மற்றும் மோனிஷா ஆகியோர் அவனுக்கு ஆதரவு அளிக்கின்றனர். ஹீலிங் ஆர்ட்ஸ் கல்லூரியில் நடக்க இருக்கும் போட்டிக்காக அனைவரும் காத்திருக்கின்றனர். அப்போது ஹரிஷின் கைபேசியிடம் ஒரு செய்தி வருகிறது. பூஜா அனுப்பியிருந்த அந்த செய்தியில் மோனிஷாவில் தாத்தாவை காப்பாற்ற உதவுமாறு ஹரிஷிடம் கெஞ்சுகிறாள். ஹரிஷ் தான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை என்றும் இந்த போட்டியில் தன்னால் ஜெயிக்க முடியுமா என்ற சந்தேகம் தனக்கே இருப்பதாகவும் கூறி அவளுக்கு வீண் நம்பிக்கை கொடுக்க விரும்பாமல் தனது உண்மையான நிலையை தெரிவிக்கிறான். பூஜா தான் ஹரிஷை முன்பு கஷ்டப்படுத்தி இருந்தால் மன்னித்து விடும்படியும் இது ஒரு உதவி அல்ல பிச்சை என்று கருதி மோனிஷாவின் தாத்தாவை காப்பாற்றுமாறும் மீண்டும் ஒரு செய்தியை அனுப்புகிறாள். பூஜாவுக்கு நம்பிக்கை கொடுக்க விரும்பாத ஹரிஷ் தன்னால் முடிந்ததை செய்வதாக மட்டும் உறுதியளிக்கிறான். மறுபுறம் மோனிஷா தனது தாத்தா கடத்தப்பட்டதால் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறாள். பல வழிகளில் தேடி பார்த்தும் எந்த தகவலும் கிடைக்காததால் விரக்தியில் இருக்கிறாள். அப்போதுதான் இந்த போட்டியின் விவரம் அவளுக்கு தெரிய வருகிறது. கேசவனை கொல்லப்போவதாக அறிவிக்கப்பட்ட இந்த போட்டி அவளுக்கு சிறு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆனால் அவளுக்கு உதவ யாரும் முன் வரவில்லை. இந்த நிலையில் ஹரிஷ் அவளிடம் சென்று தன்னால் முடிந்த அளவு முயற்சி செய்வதாக சொல்கிறான். ஹரிஷ் பேசியதை கேட்டு கடுப்பான மோனிஷா, இப்போது உன்னிடம் யார் உதவி கேட்டது? உன்னால் ஜெயிக்க முடியும் என்று நினைக்கிறாயா? தேவையில்லாமல் எனக்கு நம்பிக்கை கொடுக்க முயற்சிக்காதே என்று கோபமாக பேசுகிறார். மோனிஷாவின் கோபத்தை கண்டு பதறிப்போன பூஜா ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஹரிஷ் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளை சமாதானப்படுத்துகிறான். போட்டியை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். கூட்டத்தில் ஹரிஷ், யாமினி, தயாளன், நதியா போன்ற முக்கிய நபர்களையும் காண்கிறான். யாமினியின் முகத்தில் சோர்வும் காயங்களும் தெரிவதை பார்த்த ஹரிஷ் அவள் இரவு நடந்த சண்டையிலிருந்து இன்னும் மீளவில்லை என்பதை புரிந்து கொள்கிறான்.
போட்டி மேடையில் வந்த ஒருவர் மேரியட்ஸ் கேங் மற்றும் டெவில் கேங் போன்ற ரவுடி கும்பலால் மக்கள் அனுபவித்த கஷ்டங்களை பற்றி பேசுகிறார். மேலும் அந்த இரு கும்பல்களையும் அழித்ததோடு அவர்களின் தலைவர் கேசவனையும் பிடித்திருப்பதாகவும் அவருக்கு தண்டனை கொடுக்கப் போவதாகவும் கூறுகிறார். இதை கேட்ட மக்கள் தண்டனைக்கு ஆதரவாக கத்துகிறார்கள். இதை பார்த்த மோனிஷா பேசுபவர் தன் தாத்தாவை தவறாக பேசுவதைக் கண்டு கோபமடைகிறார். ஆனால் பூஜா அவளை அமைதிப்படுத்தி பேசாமல் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். போட்டியின் விதிகளை அறிவித்து முதல் சுற்றுக்கான போட்டியாளர்கள் பெயரை அறிவிக்கிறார்கள். முதல் சுற்றில் ஹரிஷும் சென்ட்ரல் ஹீலிங் ஸ்கூலின் முதன்மை மாணவியான கிறிஸ்டியும் மோதுவார்கள் என்று அறிவிக்கப்பட அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஹரிஷ் தோற்று விடுவான் என்று கேலி செய்து சிரிக்கிறார்கள். வைபவ் ஹரிஷிடம் உயிர் மேல கொஞ்சமாவது ஆசை இருந்தா தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ என்று கிண்டல் செய்கிறான். அவனுடைய நண்பர்களும் ஹரிஷை கேலி செய்கின்றனர். லாவண்யா தங்கள் வகுப்பிற்கு அவமானம் ஏற்படுத்தவே ஹரிஷை தேர்ந்தெடுத்தது போல் தெரிகிறது என்று கேலி செய்கிறார்கள். ஹரிஷ் இந்த சவாலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் என்ற எதிர்பார்ப்புடன் அனைவரும் காத்திருக்கின்றனர். ஹரிஷ் போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கும் போது வைபவ் மற்றும் அவனுடைய நண்பர்கள் ஹரிஷை வேண்டுமென்றே கேலி செய்கின்றனர். ஹரிஷ் நிச்சயம் கிறிஸ்டியை தோற்று போய்விடுவான் என்றும் அதனால் அவர்கள் எல்லோரும் அவமானப்படுவார்கள் என்றும் கூறுகின்றனர். அவர்களின் பேச்சை கேட்டு கோபமடைந்த ஜீவா அவர்களை எச்சரித்து அமைதிப்படுத்துகிறான். ஹரிஷ் அவர்களை அமைதியாக இருக்கும்படி எச்சரித்து தயாளனை தோற்கடித்தது போல அவர்களையும் அடிக்க முடியும் என்று மிரட்டுகிறான். ஹரிஷ் நிச்சயம் கிறிஸ்டியை தோற்கடிப்பான் என்ற நம்பிக்கையில் ஜீவா அவன் மீது நிறைய பந்தயம் கட்டியிருப்பதாக சொல்கிறான். இது ஹரிஷை உற்சாகப்படுத்துகிறது. ஆனால் பந்தயத்தில் ஹரிஷின் ஸ்கோர் 2700 என்றும் கிறிஸ்டியன் ஸ்கோர் -300 என்றும் தெரிந்த ஹரிஷ் அதிர்ச்சி அடைகிறான். தான் நம்ப முடியாத அளவிற்கு ஸ்கோர் இருப்பது ஏன் என்று ஹரிஷ் ஆச்சரியப்படுகிறான். போட்டிக்கான நேரம் நெருங்கியதும் லாவண்யா ஹரிஷிடன் போட்டி நடக்கும் இடத்திற்கு சென்று மேட்சுக்கு தாமதமாக செல்வது அவனுடைய புள்ளிகளை குறைக்கும் என்று எச்சரிக்கிறாள். ஹரிஷ் தான் செல்ல வேண்டிய இடம் அவளுக்கு தெரியாததால் காத்திருப்பதாக சொல்கிறான். லாவண்யா கிறிஸ்டியுடனான போட்டி நடக்கும் இடத்தை ஹரிஷிற்கு விளக்கி அவனை போட்டி நடக்கும் பகுதிக்கு அனுப்புகிறாள். போட்டி நடக்கும் இடத்திற்கு வந்த ஹரிஷ் தன்னை சுற்றியுள்ளவர்கள் கேலியாக பார்ப்பதை உணர்கிறான். அங்கு கிறிஸ்டி ஏற்கனவே அவனுக்காக காத்திருக்கிறாள். போட்டி இரண்டு மரப்பலகைகள் மீது நடத்தப்பட வேண்டும் என்பதை அறிந்த கிறிஸ்டி அந்த பலகைகளின் மீது கிரீஸ் தடவப்பட்டிருப்பதைக் கண்டு பதட்டம் அடைகிறாள். இந்த சூழல் அவளுடைய வழக்கமான சண்டை பாணிக்கு ஏற்றதாக இல்லை. கிறிஸ்டி ஹரிஷிடம் அவனுடன் போட்டியிடுவது தனக்கு பெருமை என்றும் அவன் தோற்றாலும் கௌரவமாக இருப்பான் என்றும் தன்னம்பிக்கையுடன் கூறுகிறார். இருவரும் கைகளில் கத்தி ஏந்தி சண்டையிட தயாராகின்றனர்.
போட்டி தொடங்கியதும் கிறிஸ்டி தரையிலிருந்து 2 அடிக்கு எகிரி தன் கத்தியால் ஹரிஷை தாக்க வருகிறாள். அவளுடைய மின்னல் வேக தாக்குதலை ஹரிஷ் நொடிப்பொழுதில் நகர்ந்து தப்பித்துக் கொள்கிறான். அவனுடைய வேகத்தை பார்த்து கிறிஸ்டி ஆச்சரியப்படுகிறார். ஹரிஷ் கிறிஸ்டியின் தாக்குதல்களிலிருந்து அடுத்தடுத்து மரப்பலகைகளுக்கு தாவி தப்பித்துக் கொண்டிருக்கிறான். திடீரென்று கிறிஸ்டி கத்தியை கீழே போட்டு கண்களை மூடி நிற்கிறார். அவள் என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்புடன் அனைவரும் காத்திருந்தனர். ஹரிஷ் அவள் என்ன செய்ய போகிறார் என்பதை ஓரளவு புரிந்து கொண்டு அதற்கு தயாராக நின்று கொண்டிருந்தான். மறுபுறம் மோனிஷா தனது தாத்தா கடத்தப்பட்டதால் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறாள். பல வழிகளில் தேடி பார்த்தும் எந்த தகவலும் கிடைக்காததால் விரக்தியில் இருக்கிறாள். அப்போதுதான் இந்த போட்டியின் விவரம் அவளுக்கு தெரிய வருகிறது. கேசவனை கொல்லப்போவதாக அறிவிக்கப்பட்ட இந்த போட்டி அவளுக்கு சிறு நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆனால் அவளுக்கு உதவ யாரும் முன்வரவில்லை. இந்த நிலையில் ஹரிஷ் அவளிடம் சென்று தன்னால் முடிந்த அளவு முயற்சி செய்வதாக சொல்கிறான். ஹரிஷ் பேசியதை கேட்டு கடுப்பான மோனிஷா, இப்போது உன்னிடம் யார் உதவி கேட்டது? உன்னால் ஜெயிக்க முடியும் என்று நினைக்கிறாயா? தேவையில்லாமல் எனக்கு நம்பிக்கை கொடுக்க முயற்சி செய்யாதே என்று கோபமாக பேசுகிறார். மோனிஷாவின் கோபத்தை கண்டு பதறிப்போன பூஜா ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஹரிஷ் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளை சமாதானப்படுத்துகிறான். போட்டியை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். கூட்டத்தில் ஹரிஷ், யாமினி, தயாளன், நதியா போன்ற முக்கிய நபர்களையும் காண்கிறான். யாமினியின் முகத்தில் சோர்வும் காயங்களும் தெரிவதை பார்த்த ஹரிஷ் அவள் இரவு நடந்த சண்டையிலிருந்து இன்னும் மீளவில்லை என்பதை புரிந்து கொள்கிறான். போட்டி மேடையில் வந்த ஒருவர் மேரியட்ஸ் கேங் மற்றும் டெவில் கேங் போன்ற ரவுடி கும்பலால் மக்கள் அனுபவித்த கஷ்டங்களை பற்றி பேசுகிறார். மேலும் அந்த இரு கும்பல்களையும் அழித்ததோடு அவர்களின் தலைவர் கேசவனையும் பிடித்திருப்பதாகவும் அவருக்கு தண்டனை கொடுக்கப் போவதாகவும் கூறுகிறார். இதை கேட்ட மக்கள் தண்டனைக்கு ஆதரவாக கத்துகிறார்கள். இதை பார்த்து மோனிஷா பேசுபவர் தன் தாத்தாவை தவறாக பேசுவதைக் கண்டு கோபமடைகிறாள். ஆனால் பூஜா அவளை அமைதிப்படுத்தி பேசாமல் இருக்க கேட்டுக்கொள்கிறாள். போட்டியின் விதிகளை அறிவித்து முதல் சுற்றுக்கான போட்டியாளர்கள் பெயரை அறிவிக்கிறார்கள். முதல் சுற்றில் ஹரீஷும் சென்ட்ரல் ஹீலிங் ஸ்கூலின் முதன்மை மாணவியான கிறிஸ்டியும் மோதுகிறார்கள் என்று அறிவிக்க அங்கிருந்த அனைவரும் ஹரீஷ் தோற்று விடுவான் என்று கேலி செய்து சிரிக்கிறார்கள். வைபவ் ஹரீஷிடம் உயிர் மேல கொஞ்சமாவது ஆசை இருந்த தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ என்று கிண்டல் செய்கிறான். அவனது நண்பர்களும் ஹரீஷை கேலி செய்கின்றனர். லாவண்யா தங்கள் வகுப்புக்கு அவமானம் ஏற்படுத்தவே ஹரீஷை தேர்ந்தெடுத்தது போல் தெரிகிறது என்று கேலி செய்கின்றனர். ஹரீஷ் இந்த சவாலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் என்ற எதிர்பார்ப்புடன் அனைவரும் காத்துக் கொண்டிருக்கின்றனர். போட்டி மைதானத்தில் கிறிஸ்டி தனது கத்தியை கால்களுக்கு இடையில் குத்தி நிறுத்தி கண்களை மூடி தன்னுடைய ஆன்ம பலத்தை ஒன்று திரட்டுகிறாள். இதை அறிந்த ஹரீஷ் கிறிஸ்டி தனது முழு திறமையையும் பயன்படுத்தப் போகிறாள் என்பதை உணர்ந்து அவளுடைய அதீத சக்தியை தன்னால் கையாள முடியுமா என்று யோசிக்கிறான். கண்களை திறந்த கிறிஸ்டி தனது கத்தியை எடுத்து சுழற்றி எறிகிறாள். அந்த கத்தி வட்ட வடிவம் சென்று அங்கிருந்த மரக்கம்பங்களை பாதியாக வெட்டிவிட்டு மீண்டும் அவளிடமே திரும்புகிறது. அவளுடைய ஹேலோ டெக்னிக் திறமையை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். நேற்று இரவு ஹரிஷ்தால் தோற்கடிக்கப்பட்ட யாமினி ஹரிஷ் கிறிஸ்டியிடம் தோற்றுப்போவான் என்று சந்தோஷமாக நினைக்கிறாள். கிறிஸ்டியின் திறமையால் ஹரிஷ் தோற்றுவிடுவான் என்று வைபவ் மற்றும் அவனது நண்பர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
ஹரிஷ் அவர்கள் முன்னால் அவமானப்பட வேண்டும் என்று வைபவ் ஆசைப்படுகிறான். அதே சமயம் ஹரிஷை விரும்பும் சந்தனா, அக்ஷரா மற்றும் ஜீவா ஆகியோர் ஹரிஷின் நிலைமையை நினைத்து பதட்டமடைகின்றனர். கிறிஸ்டியின் ஹாலோ டெக்னிக்கை பார்த்த ஹரிஷ் தன்னால் அதை செய்ய முடியுமா என்று யோசிக்கிறான். ருத்ரவேந்தர் கொடுத்த கிறிஸ்டல் மாத்திரை மற்றும் பிற மூலிகை மருந்துகள் மூலம் பெற்ற சக்தியால் அவனும் அந்த டெக்னிக்கை பயன்படுத்த முடியும் என்று உணர்ந்து கண்களை மூடி ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபடுகிறான். தியானத்திலிருந்து மீண்டு வந்த ஹரிஷ் அதே ஹாலோ டெக்னிக்கை கிறிஸ்டி போலவே செய்து காட்டுகிறான். அவனது கத்தியும் மரக்கம்மங்களை வெட்டிவிட்டு அவனிடமே திரும்புகிறது. இதை கண்டு கிறிஸ்டி, அங்கிருந்த மக்கள் மற்றும் ஹரிஷின் ஆசிரியர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். கிறிஸ்டி பல வருடங்களாக பயிற்சி செய்து கற்றுக்கொண்டதை ஹரிஷ் ஒரு சில மாதங்களிலேயே கற்றுக்கொண்டதை அவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். யாமினி ஹரிஷின் திறமையை கண்டு குழப்பமடைகிறாள். நேற்று இரவு தான் தாக்கியும் ஹரிஷும் ஜீவாவும் இயல்பாக இருப்பதின் மர்மம் என்னவென்று அவளுக்கு புரியவில்லை. நேற்று இரவு வந்த அந்த மர்ம நபரான ருத்ரவேந்தர் தான் இதற்கு பின்னாடி இருக்கிறாரோ என்று சந்தேகிக்கிறாள். அவர் யார் என்று கண்டுபிடிக்கவும் அவர்களை மீண்டும் அழிக்கவும் திட்டமிடுகிறாள். இதற்கிடையில் நதியா அங்கிருந்த நாதனிடம் ஹரிஷை தங்களுடைய மூலிகை மருத்துவ சமுதாயத்தில், அதாவது ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர்த்து கொள்ளப் போவதை பற்றி பேசுகிறார். ஹரிஷ் மூலிகை மருத்துவத்தில் திறமையானவன் என்றும் அவன் ஏற்கனவே ஒரு குரு இருப்பதால் தன்னுடைய மாணவனாக வர மறுத்துவிட்டான் என்றும் சொல்கிறார். ஹரிஷ் மூலிகை மருத்துவ உலகில் ஒரு முக்கியமான நபராக மாறி வருவதை நாதனும் உணர்கிறார். போட்டி தொடர்ந்து கொண்டிருக்க ஹரிஷ் கிறிஸ்டியின் ஒவ்வொரு தாக்குதலையும் முறியடித்துக் கொண்டிருக்கிறான். கிறிஸ்டியின் பலம் குறைய தொடங்குகிறது. தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள மனம் வராத கிறிஸ்டி தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த ஒரு பச்சை நிற மாத்திரையை எடுத்து விழுங்குகிறாள். அதை கண்டு ஹரிஷ் அதிர்ச்சி அடைகிறான். அந்த மாத்திரை அவளுக்கு அதிக சக்தியை கொடுத்தாலும் அவளது உடல் நடுங்க தொடங்குகிறது. ஹரிஷ் கிறிஸ்டியிடம் சரணடைந்து கீழே இறங்கி வர எச்சரிக்கிறான். ஆனால் கிறிஸ்டி அவளை போன்ற ஒரு மாணவியிடம் தோற்க முடியாது என்று கூறி போராட தயாராகிறார். அவளது குரலில் நடுக்கம் இருக்க ஹரிஷ் அவளை கவனமுடன் பார்க்கிறான். ஹரிஷ் மற்றும் கிறிஸ்டிக்கு இடையிலான சண்டை உச்சகட்டத்தை அடைகிறது. கிறிஸ்டி ஒரு பச்சை நிற மாத்திரையை விழுங்க அவளது சக்தி தாறுமாறாக ஏறி இறங்குகிறது. ஹரிஷ் அது ஒரு ஜேட்பில் என்ற அடையாளம் கண்டு அது அதிக சக்தி வாய்ந்தது என்றும் அவளது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் எச்சரிக்கிறான். கிறிஸ்டி பல வருடங்களாக பயிற்சி எடுத்தும் ஹரிஷிடம் தோற்பது அவமானம் என்றதால் அந்த மாத்திரையை எடுத்ததாக கூறி போராட ஆரம்பிக்கிறாள். ஹரிஷ் அவளது நிலையை உணர்ந்தாலும் வேறு வழியின்றி அவளுடன் சண்டையிட தயாராகிறான். இருவரும் வானத்தில் எகிரி கத்திகளால் மோதிக்கொள்கிறார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் கீழே இறங்கி ஒருவரை ஒருவர் பலகையை வெட்டி இருவரும் தரையில் கால்கள் பதிக்கிறார்கள். போட்டியின் விதிகளின்படி இது ஒரு டிராவாக இருக்க வேண்டும். ஆனால் நடுவர்கள் முடிவை அறிவிக்காமல் அமைதியாக இருக்க கிறிஸ்டி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஹரிஷை தாக்குகிறாள். அவனுடைய கவனம் திசை திரும்பியதால் கிறிஸ்டியின் கத்தி ஹரிஷின் மூக்கில் லேசான காயத்தை ஏற்படுத்துகிறது. வலி இருந்தபோதும் ஹரிஷ் சமாளித்து நிற்கிறான். வைபவ் மற்றும் அவனுடைய நண்பர்கள் ஹரிஷின் தோல்வியைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். கிறிஸ்டி போட்டி விதிகளை மறந்து கண்மூடித்தனமாக ஹரீஷை தாக்குகிறாள். அவளது தாக்குதலை தடுக்க கிறிஸ்டியின் நெற்றியில் ஒரு கீறலை ஏற்படுத்தி விடுகிறான். அவள் மயங்கி விழும் நேரத்தில் ஹரீஷின் இடுப்பில் கத்தியால் குத்துகிறாள். ஆனால் அவனுடைய கவசம் அவனை பாதுகாக்கிறது. சண்டையின் முடிவு டிராவாக அறிவிக்கப்படுகிறது. ஹரீஷ் நினைத்திருந்தால் கிறிஸ்டியை வென்றிருக்க முடியும் என்று அங்கிருந்த நடுவர்களும் மற்ற ப்ரொஃபசர்களும் ஹரீஷின் பெருந்தன்மையை பாராட்டுகிறார்கள். குறிப்பாக கிறிஸ்டியின் ப்ரொஃபசர் ஹரீஷ் கிறிஸ்டியின் மீது வேண்டுமென்ற இரக்கம் காட்டியதை உணர்ந்து அவனுக்கு நன்றி சொல்கிறார். இந்த நற்குணம் அவன் மீது அனைவருக்கும் மதிப்பையும் மரியாதையையும் ஏற்படுத்துகிறது. வைபவ் மற்றும் அவனுடைய நண்பர்கள் ஹரிஷ் நினைத்ததை விட மிகவும் பலசாலி என்பதை உணர்ந்து அவனிடம் மோதியதற்காக பயப்படுகிறார்கள். அப்போது ஒரு ப்ரொஃபசர் ஹரிஷின் கையில் இருக்கும் கத்தியை நைட் டாகர் என்று அடையாளம் காட்டுகிறார். இது பழங்கால போர் வீரர்கள் பயன்படுத்திய அரிதான ஆயுதம் என்றும் இதை பயன்படுத்த ஒரு தனித்திறமை வேண்டும் என்றும் கூறுகிறார். இது ஹரிஷன் மீதான மக்களின் பார்வையை மேலும் மாற்றுகிறது. அவனது அசாத்தியமான திறமைகளைக் கண்டு மற்ற கல்லூரி ப்ரொஃபசர்கள் தங்கள் கல்லூரியில் அவன் இல்லாததை பற்றி பொறாமைப்படுகிறார்கள். ஹரிஷ் இந்த வெற்றியை பற்றி அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் மோனிஷா மற்றும் ஜீவாவுடன் பேசிக்கொண்டிருக்கிறான். பூஜா மனதார ஹரிஷ்க்கு நன்றி சொல்கிறாள். மோனிஷா கண்கலங்கி தனது தாத்தாவை காப்பாற்றும்படி ஹரிஷிடம் கெஞ்சுகிறாள். ஹரிஷ் அவளை சமாதானப்படுத்தி அவள் தனது தாத்தாவை தான் காப்பாற்றுவதாகவும் ஏனென்றால் இருவரும் மைரியாட்ஸ் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறுகிறான். அப்போது ஜீவா சந்தனா ஹரிஷை பார்த்து கோபமாக முறைத்து கொண்டிருப்பதை சொல்லி கிண்டல் செய்கிறான். ஹரிஷ் திகைப்புடன் திரும்பி பார்க்க கதை முடிகிறது. ஹரிஷ் மோனிஷாவை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்க சந்தனா கோபமாக பார்த்து கொண்டிருப்பதை ஜீவா எச்சரிக்கிறான். ஹரிஷ் சந்தனாவிடம் அவசரமாக ஓடிச் சென்று அதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை பேபி, அவர்கள் வெறும் நண்பர்கள் மட்டும்தான் என்று சமாதானப்படுத்த முயற்சிக்கிறான். அப்போது ஸ்பெக்டேட்டர்ஸ் ஹரிஷ் ஒரு போட்டிக்குள்ளே சிங்கம் போலவும் தனது மனைவி முன் பூனை போலவும் நடந்து கொள்வதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். சந்தனா ஜீவா திவ்யாவை தவிர வேறு எந்த பெண்ணையும் பார்க்காத போல ஹரிஷும் நடந்து கொள்ளலாம் என்று கோபமாக கூறுகிறாள். ஜீவாவின் இரட்டை வேடத்தை நினைத்து ஹரிஷ் தனக்குள் சிரித்துக் கொள்கிறான். சந்தனா ஹரிஷை நம்புவதாக சொல்லி இதுதான் கடைசி எச்சரிக்கை என்று விரல் நீட்டி எச்சரிக்கிறாள். ஹரிஷ் அவளை கட்டி அணைத்து சமாதானப்படுத்துகிறான். ஹரிஷ் வெற்றி பெற்றதற்கு சந்தனா வாழ்த்து சொல்கிறாள். அப்போது ஹரிஷின் கவனம் எங்கோ செல்கிறது. அவன் திரும்பி பார்க்க ப்ரொஃபசர் ராணா அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் ஏன் அப்படி பார்க்கிறான் என்று குழப்பமடைகிறான். அடுத்த சுற்றுக்கான போட்டியாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்படுகின்றன.
ஹரிஷும் ராணாவும் மோதுவார்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. அதை கேட்டதும் லாவண்யா ஹரிஷிடம் இந்த சுற்று மிகவும் ஆபத்தானது என்றும் அவனுக்கு இரும்பு சுவர் டெக்னிக் தெரிந்திருக்கும் என்றும் அதனால் இந்த போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளும்படியும் எச்சரிக்கிறாள். ஆனால் ஹரிஷ் போட்டியை விட்டு வெளியேற முடியாது என்று உறுதியாக கூறுகிறான். போட்டி தொடங்குவதற்கு முன் ஹரிஷ் தனது சக்தியை ஒன்றுபடுத்தி தானத்தில் அமர்கிறான். அப்போது அவனது மனக்கண்ணில் ராணாவின் உருவம் தோன்ற தியானம் கலைந்து விடுகிறது. போட்டி நடக்கும் இடத்திற்கு சென்று ராணாவை எதிர்கொள்கிறான். ராணா ஹரிஷை போலவே உயரமாகவும் கம்பீரமாகவும் தோன்றுகிறான். அவர்கள் இருவரும் போர்க்களத்தில் ஒரு சிங்கமும் புலியும் நிற்பது போல காட்சியளிக்கிறார்கள். கூட்டத்தில் இருந்த பெண்கள் ராணா மற்றும் ஹரிஷுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். இதை கேட்ட வைபவ் ஹரிஷ் தான் இந்த கல்லூரியின் ஹீரோவாக மாறப்போகிறான் என்று பொறாமைப்படுகிறான். ராணா ஹரிஷிடம் அவனது முதல் சுற்றில் நடந்த சண்டையை கண்டதாகவும் ஹரிஷுக்கு தன்னிடம் போட்டியிட முழு தகுதி இருப்பதாகவும் அவனை தோற்கடிக்க நினைப்பது வீண் கனவு என்றும் சொல்கிறான். பதிலுக்கு ஹரிஷ் ராணாவின் அதீத தன்னம்பிக்கையை பாராட்டுவதாகவும் ஆனால் ராணாவுடன் சண்டையிட தயாராக இருப்பதாகவும் சொல்கிறான். இறுதியாக ஹரிஷ் ராணாவிடம் ஆரம்பிக்கலாமா என்று சவால் விடுகிறான். ஹரிஷுக்கும் ராணாவுக்கும் இடையேயான மூன்றாம் சுற்று போட்டி தொடங்கியது. ராணா தனது இரும்புச்சுவர் டெக்னிக்கை பயன்படுத்துவதற்கு முன் ஹரிஷ் முந்திக்கொண்டு அவரை தாக்க முடிவு செய்கிறான். ஹரிஷ் ராணாவை நோக்கி வேகமாக ஓடிவர ராணா இதை கண்டு அமைதியாக நிற்கிறான். கடைசி நொடியில் ராணா குனிந்து ஹரிஷின் வயிற்றில் ஒரு குத்தை குத்த ஹரிஷ் நிலை குலைந்து பின்வாங்குகிறான். ஹரிஷ் ராணாவின் அடியின் பலத்தை உணர்ந்து அடுத்த தாக்குதலுக்கு தயாராகிறான். ஹரிஷ் மின்னல் வேகத்தில் ராணாவின் மீது பாய்ந்து அவரது மார்பு, தலை மற்றும் அடிவயிற்றில் அடுத்தடுத்து குத்துகளை கொடுக்கிறான். ஆனால் ஹரிஷின் தாக்குதல்கள் ராணாவுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. ராணா தனது இரும்புச்சுவர் டெக்னிக்கை ஏற்கனவே பயன்படுத்த தொடங்கிவிட்டதை ஹரிஷ் உணர்ந்து ராணாவிடம் இருந்து விலகி, நீங்கள் ஏன் சண்டையின் தொடக்கத்திலேயே உங்கள் சிறப்பு டெக்னிக்கை பயன்படுத்த தொடங்கினீர்கள் என்று சவால் விடுகிறான். ராணா புன்னகையுடன் ஹரிஷிடம் ஆயுதத்தை பயன்படுத்தி கொள்ள அனுமதி வழங்குகிறான். ஹரிஷ் அதை கேட்டு உற்சாகமாகிறான். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஹரிஷ் தனது முதுகுக்கு பின்னால் மறைத்து வைத்திருந்த அந்த சிறப்பு வாளை வெளியே எடுக்கிறான். அந்த வாளை கண்டதும் ராணாவின் கண்களில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அவனது பாறை போன்ற முகத்தில் ஒரு கொடூரமான உணர்ச்சி மின்னி மறைகிறது. அந்த வாள் ஹரிஷுக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று ராணா விசாரிக்கிறான். அப்போது ஹரிஷின் கையில் இருக்கும் வாளை பார்த்த ப்ரொஃபசர் சத்யன் அது ஒரு சிறப்பு வாய்ந்த வாள் என்று மற்ற ப்ரொஃபசர்களிடம் கூறுகிறார். யாமினி மற்றும் ரேணுவும் அந்த வாளின் மகத்தான சக்தியை உணர்ந்து ஹரிஷின் திறமை மேலும் அதிகரித்திருப்பதை பார்த்து கவலைப்படுகிறார்கள்.
ஹரிஷ் ராணாவிடம், என்னதான் உங்களுக்கு சக்தி இருந்தாலும் நான் வாளுடன் நீங்கள் வெறும் கையுடன் சண்டையிடுவது நியாயமாக இருக்காது. நீங்களும் ஒரு வாளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான். ராணா அவனது மாணவன் ஒருவனிடம் வாளை பெற்றுக்கொள்கிறான். இருவரும் வாள் சண்டையையே போட்டியின் விதியாக மாற்றிக்கொள்கிறார்கள். இருவரில் யாருடைய வாள் முதலில் கீழே விழுகிறதோ அவரே தோல்வியடைந்தவராக அறிவிக்கப்படுவார். போட்டி தொடங்குகிறது. இருவரின் வாள்களும் வேகமாக மோதிக்கொள்ள உக்கிரமான வாள் சண்டை ஆரம்பமாகிறது. நேரம் செல்ல செல்ல ஹரிஷின் கைகள் சோர்வடைகின்றன. அந்த வாளின் எடை காரணமாக அவனால் முழு பலத்துடன் சண்டையிட முடியவில்லை. ராணாவின் கண்களில் ஒரு வெற்றி சிரிப்பு தெரிகிறது. ஹரிஷ் தோற்கப் போவதாக நினைத்து வைபவ் மற்றும் அவரது நண்பர்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். அப்போது ஹரிஷுக்கு செங்கிஸ்கானின் பின்வாங்கும் தந்திரம் நினைவுக்கு வருகிறது. அவன் வேண்டுமென்றே ராணாவை எதிர்த்து தாக்காமல் தற்காப்பில் மட்டும் கவனம் செலுத்துகிறான். ஹரிஷ் பின்வாங்குவதை பார்த்த அனைவரும் அவன் தோற்றுவிட்டதாக நினைக்கிறார்கள். ஹரிஷின் இந்த நடவடிக்கையை கண்ட ராணாவுக்கு சந்தேகம் வருகிறது. இருந்தாலும் அவன் தனது தாக்குதலை நிறுத்தாமல் தொடர்கிறான். ஹரிஷின் வாள் விரைவில் கீழே விழுந்துவிடும் என்று பார்வையாளர்கள் பரபரப்புடன் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ராணா அதுவரை வீசியதை விட அதிக பலத்துடன் தனது வாளை சுழற்றி வீச அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். ஒரு வாள் மட்டும் வானத்தை நோக்கி பறக்க அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். ஹரிஷ் ராணாவுடன் நடத்திய வாள் சண்டையில் ராணா வேண்டுமென்றே தனது வாளை ஹரிஷின் கழுத்தை நோக்கி வீசுகிறான். ஹரிஷ் ஒரு மைக்ரோ வினாடி நேரத்தில் பின்வாங்கி தனது வாளில் முழு பலத்தையும் செலுத்தி மின்னல் வேகத்தில் வந்த ராணாவின் வாளை தடுத்து நிறுத்துகிறான். ஹரிஷின் தாக்குதலின் வேகத்தால் ராணாவின் கை நழுவி அவனது வாள் வானத்தை நோக்கி பறந்து கீழே விழுகிறது. இந்த அதிர்ச்சி தரும் நிகழ்வு அங்கிருந்த அனைவருக்கும் பெரும் பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. ராணா தனது தோல்வியை ஏற்று ஹரீஷுக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவிக்கிறான். இருவரும் கைகுலுக்கிய போது ஒருவித சக்தி பரிமாற்றம் நடைபெற அவர்கள் உடனடியாக கைகளை விலக்கிக் கொள்கிறார்கள். ராணாவின் வாள் முதலில் கீழே விழுந்ததால் ஹரீஷ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற ஹரீஷ் ஜீவா மற்றும் சந்தனாவிடம் வருகிறான். ஜீவா ஹரீஷை பாராட்டி கலக்கிட்ட என்று கூறுகிறான். ஹரீஷ் தான் வெற்றி பெற்றது ஒரு பெரிய விஷயமில்லை என்று இயல்பாக பதில் சொல்கிறான். சந்தனா ஹரீஷின் முகத்தில் உள்ள வியர்வையை துடைத்து விடுகிறாள். ஜீவா ஹரீஷ் மற்றும் சந்தனாவின் ரொமான்ஸை கண்டு கிண்டல் செய்கிறான். ஹரீஷ் அக்ஷரா விஷயத்தை சந்தனாவிடம் சொல்லிவிடுவதாக ஜீவா மிரட்ட ஹரீஷ் அவனிடம் கெஞ்சுகிறான். மூவரும் சிரித்து மகிழ்கிறார்கள். அதே நேரத்தில் ப்ரொஃபசர்கள் மத்தியில் ஹரீஷை பற்றிய விவாதம் நடக்கிறது. சத்யன் ஹரீஷின் திறமையை வெகுவாக பாராட்ட ரேணுபிரியா கடுமையாக எதிர்க்கிறாள். ஹரீஷ் நியூயார்க்கில் உள்ள ராஜேஸ்வரனின் குடும்பத்தை சேர்ந்தவன் என்றும் தனது குடும்பத்திற்கு துரோகம் செய்து தனது தாத்தாவின் மரணத்திற்கு காரணமாக இருந்தான் என்றும் பழி சுமத்துகிறாள். ரேணுவின் பேச்சை கேட்டு அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். தயாளனும் தனது பங்குக்கு ஹரீஷை தாக்கி பேசுகிறான். ஹரீஷின் அபார திறமையை பார்த்து பொறாமை கொண்டவர்கள் ஹரீஷின் வளர்ச்சியை தடுக்க இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்கிறார்கள். நாதன், சத்யன் மற்றும் ராணா தவிர மற்ற அனைவரும் ரேணுவின் பேச்சை நம்பத் தொடங்கினர்.
நதியா ஹரிஷ் போன்ற ஒருவன் தங்கள் சமுதாயத்தில் இருப்பது ஆபத்தானது என்றும் அவனை வெளியேற்றுவது நல்லது என்றும் சொல்கிறாள். ஆனால் அது ஹீலிங் ஆர்ட்ஸ் கல்லூரியும் மேனேஜ்மெண்ட் கையில் தான் இருக்கிறது என்று ஒரு ப்ரொஃபசர் குறிப்பிடுகிறார். அதற்கு நதியா சத்யன் உதவி செய்தால் அல்லது ஹீலிங் ஆர்ட்ஸ் சொசைட்டியின் தலைவர் தலையிட்டால் ஹரிஷை எளிதாக வெளியேற்றலாம் என்று சொல்கிறாள். ஆனால் சத்யன் ஆதாரங்கள் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாது என்றும் ஹரிஷ் தவறு செய்ததாக நிரூபித்தால் மட்டுமே அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறான். அப்போது மற்ற களங்களிலும் போட்டி முடிந்திருக்க அறிவிப்பாளர் நான்காவது ரவுண்டுக்கான லிஸ்டை வாசித்தார். அதன்படி இந்த முறை ஹரிஷுக்கு எதிராக எஸ்வி ஹீலிங் காலேஜை சேர்ந்த இளங்கோ என்ற ஸ்டூடெண்டின் பெயர் அறிவிக்கப்பட அதை கேட்ட வைபவின் முகம் பளிச்சென்று லைட் போட்ட போல மாறியது. ராணா எப்படியாவது ஹரிஷை தோற்கடித்து வெளியேற்றுவான் என்று நம்பியிருந்த வைபவுக்கு அப்படி நடக்காதது பெரும் ஏமாற்றமாக இருந்தது. அது மட்டுமின்றி அதில் ஹரிஷ் ஜெயித்த பிறகு பெண்கள் அனைவரும் அவனை ஹீரோவாக தூக்கி வைத்து கொண்டாட இங்கு வைபவால் எரிச்சல் தாங்க முடியவில்லை. இப்போது அதற்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த அறிவிப்பை பார்த்தவன் ஹரிஷை ஏளனத்தை நோக்கினான். ஹரிஷ், இந்த டைம் நீ போட்டியில பின்வாங்கிறது ரொம்ப நல்லது. உனக்கு ஆப்போசிட்ல சொன்ன பேர் யாரோடதுன்னு கேட்டேன்ல, ஏதோ இளங்கோன்னு சொன்னாங்க, அது யாருன்னு எனக்கு தான் தெரியாது. ஆனா எதை வச்சு இந்த போட்டியில் என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சு பின்வாங்க சொல்ற? இந்த இளங்கோ அவ்வளோ பயங்கரமான ஆளா? ஹரிஷ் சாதாரணமாக கேட்க வைபவ் மட்டும் இல்லாமல் அவனை சுற்றியிருந்த எல்லோரும் ஹரிஷை ஒரு முட்டாளை போல பார்த்தனர். ஹரிஷ், எஸ்வி ஹீலிங் காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்கன்னு உனக்கு தெரியாதா என்று லாவண்யா கேட்கவும் ஹரிஷ் இல்லை என்று தலையாட்டினான். எஸ்வி ஹீலிங் காலேஜ் டாப் 10 ஆர்கனைசேஷனில் இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது. மேலும் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜுடைய ப்ரொஃபசர் சத்யன் அந்த எஸ்வி காலேஜிலும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தான். அந்த வகையில் அங்கிருக்கும் சில ஸ்பெஷலான மாணவர்களை தேர்ந்தெடுத்து சத்யன் அவர்களுக்கு நேரடியாக பயிற்சி கொடுத்தார். அதில் மிகவும் சிறப்பாக செயல்பட்ட ஒரு திறமையான ஸ்டூடெண்ட் தான் இந்த இளங்கோ. அது மட்டுமின்றி அந்த காலேஜுடைய டேட்டா படி இளங்கோ அவர்களின் நம்பர் 1 ஸ்டூடெண்டான திகழ்ந்து வருகிறான். அப்படியான ஒருவனுடன் தான் ஹரிஷ் இப்போது மோதப் போகிறான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.